பண்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ரொம்ப ஆழ்ந்து சிந்தித்து பார்க்கும்போது ஜோதிட சாஸ்திரத்துல வந்து அதிகமாக வந்து நாம் வந்து எந்த கிரகங்கள் நன்றாக இருந்தால் எந்த கிரகங்கள் நன்றாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, அது ஒரு மூணு கிரகம் தான். அந்த மூணு கிரகம் கிரகம் வந்து என்று சொல்ல சொல்லக்கூடியது நன்றாக இருந்து நம்ம ஜாதகத்துல கெட்டு போகாமல் இருக்கணும். நன்றாக இருப்பது என்பது கெட்டு போகாமல் இருக்கணும், அது பளீருன்னு இருக்கணும். அதுதான் பெரிய பிரச்சனை. அப்ப பளீருன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த பளீரென்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து என்னன்னா, ஒன்லி மூணு கிரகங்கள். எந்த கிரகங்கள் நன்றாக ஜாதகத்தில் இருக்கணும் அப்படின்னா செவ்வாய், அதற்கடுத்து சந்திரன், அதற்கடுத்து குரு. இந்த மூணு கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் நன்றாக இருந்து விட்டால், சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டுல போய் கெட்டு போகக்கூடாது, செவ்வாய் ஆறு எட்டு பன்னிரெண்டுல போய் கெட்டு போகக்கூடாது, குரு ஆறு எட்டு பன்னெண்டுல போய் கெட்டு போகக்கூடாது. ஏன் இந்த மூணு கிரகங்கள் வந்து கெட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்றோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் சொல்றேன். ஒரு ஜாதகத்தில் போதகர் போதகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர், போதகர் அப்படிங்கிறவர் யார்? போதகர் என்று சொல்லக்கூடிய ஒரு திசையில் போதகர் என்று சொல்லக்கூடியவர், போதகர் என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொன்னா நிறைய அள்ளி கொடுக்கிறவர். போதகர் என்று சொல்லக்கூடிய கிரகம் நிறைய அள்ளி கொடுக்கிறவர். அப்ப அந்த அள்ளி கொடுக்கின்றவர்களுடைய வரிசையில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த ஏழு பேருக்குமே இந்த மூணு பேர் அள்ளி கொடுப்பாங்க. மூணு பேருமே அள்ளி கொடுப்பாங்க. எப்படி அள்ளி கொடுப்பாங்க அப்படின்னா, சூரியனுக்கு போதகர் செவ்வாய் அள்ளி கொடுத்துருவான். சந்திரனுக்கு போதகர் யார் என்று சொன்னால் செவ்வாய் அள்ளி கொடுத்துருவான். செவ்வாய் திசைக்கு போதகர் யார் என்று சொன்னால் சந்திரன் அள்ளி கொடுத்து விடுவான்.
புதன் திசைக்கு போதகர் யார்? குரு அள்ளி கொடுத்து விடுவான். குரு திசைக்கு போதகர் யார்? செவ்வாய் அள்ளி கொடுத்து விடுவான். சுக்
திசைக்கு
சுக்கிர திசைக்கு வந்து என்ன சொல்றான்னா, சுக்கிர திசைக்கு வந்து போதகர் யார் என்று சொன்னால், போதகர் வந்து புதன் இருந்தாலும் செவ்வாய் வந்து பாசகர்.
இந்த
அப்ப சீக்கிரமான பலனை கொடுப்பான். செவ்வாய்க்கு வந்து செவ்வாய் சீக்கிரமான பலனை கொடுப்பான். அதே சமயத்துல வந்து சனி திசைக்கு சந்திரன் போதகர். அப்ப இவங்க எல்லாமே வந்து ஒரு திசையில் அதிகமான நன்மையை செய்யக்கூடியவர்களாக செவ்வாய், சந்திரன், குரு. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து எல்லாமே இவங்க தான் ஆக்குபேஷன் ஆகி வருவாங்க. எல்லாமே இவங்க தான் ஆக்குபேஷன் ஆகி வருவாங்க. இவர்கள் வந்து என்ன சொன்னா ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான், ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான், புதனுக்கு மட்டும்தான் செவ்வாய் வேதகனாக வருவார். வேற எந்த இடத்திற்காவது சனிக்கு வேதகனாக வருவார். ஆனால் சனிக்கு வேதகனாக வருவார். இருந்தாலும் அதிகமான இந்த உங்களுடைய ஜாதகத்தில் இந்த மூன்று கிரகங்கள் நன்றாக இருந்தாலே சூரியனுக்கு நல்லா அள்ளி கொடுத்துருவாங்க. சந்திரனுக்கு செவ்வாய் வந்து அள்ளி கொடுப்பாரு. செவ்வாய்க்கு வந்து சந்திரன் நல்லா அள்ளி கொடுப்பாரு. புதனுக்கு குரு நல்லா அள்ளி கொடுப்பாரு. குருவுக்கு வந்து செவ்வாய் நன்றாக அள்ளி கொடுப்பாரு. சுக்கிரனுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து செவ்வாய் வந்து நன்றாக அள்ளி கொடுப்பார். ஏன்னா அவர் பாசகராக வந்துடுறார். சனிக்கு வந்து எப்பயுமே சந்திரன் வந்து போதகராக வருவார். அப்ப இப்படியெல்லாம் ஜோதிடத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த மூன்று கிரகங்கள் செவ்வாய், குரு, சந்திரன், இந்த மூன்று கிரகங்கள் ஜாதகத்தில் சூப்பரா இருந்தாச்சுன்னு வைங்க, நீங்கள் கண்டிப்பாக ஜொலிப்பீர்கள். ஏன்னா உங்களுடைய மற்ற கிரகங்களுக்கு இவர்கள் எந்த விதத்தில் எந்த விதத்திலேயாவது என்ன சொல்றான்னா ஒரே ஒருவரை தவிர புதனுக்கு மட்டும்தான் செவ்வாய் வந்து என்ன சொன்னா வேதகராக வருவார், சனிக்கு வேதகராக வருவார். ஆனால் இந்த மூன்று கிரகங்கள் வந்து செவ்வாய், குரு, ஆஹ் சந்திரன், இது எப்பயுமே காலத்திற்கும் எல்லா கிரகத்திற்கும் நன்மை செய்யக்கூடியதாகவே இருக்கிறது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்ம ஜாதகத்தில் சந்திரன் நன்றாக இருக்கணும், குரு நன்றாக இருக்கணும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து செவ்வாய் நன்றாக இருக்கணும்.
இப்படி ஒரு ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் வந்து எந்த திசை ஓடினாலும் வந்து இவர்கள் வந்து சப்போர்ட்டுக்கு நிற்பாங்க. சப்போர்ட்டுக்கு நிற்கிற ஆதிபத்தியம் வந்து கண்டிப்பாக உண்டு. அப்ப போதகர் என்று சொல்லக்கூடியவர் அள்ளி கொடுக்கக்கூடியவர், அதாவது நிறைய கொடுக்கணும். சீக்கிரம் கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து என்ன சொல்றேன்னா, சீக்கிரம் கொடுத்து கொஞ்சமா கொடுத்தா என்ன செய்வீங்க? நிறை என்பது அள்ளி கொடுப்பது. அந்த நிறை என்று சொல்லக்கூடிய ஒன்றை இவர்கள் மூன்று பேர் தான் கொடுப்பாங்க. குரு. அதனாலதான் குருவை மதியுங்கள், சந்திரனை மதியுங்கள், மங்களக்காரியை மதியுங்கள். மங்களக்காரினா மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவனை நன்றாக. இந்த மூணு பேருமே காலத்திற்கும் உங்களுக்கு வந்து அள்ளி கொடுக்கக்கூடியவர், நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையவர்களாக இருக்கிறதுனாலதான் ஜாதகத்தில் குரு கெட்டு போகக்கூடாது, செவ்வாய் கெட்டு போகக்கூடாது, சந்திரன் கெட்டு போகக்கூடாது. இது கெட்டு போகாமல் இருக்கின்ற ஜாதகம் எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில் பெரிய யோக பெரிய யோகம் என்பதை விட நமக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அது கிடைச்சாலே போதும். என்ன கிடைக்க வேண்டுமோ அது அது கிடைச்சாலே போதும். அப்ப இதை வந்து நமக்கு சார் எங்களுக்கு ஜாதகத்துல மூணுல ரெண்டு கெட்டு போச்சு, ஒண்ணு நல்லா இருக்குன்னா அந்த ரெண்டை வலிமைப்படுத்துங்க. செவ்வாய் கெட்டு போச்சா முருகனை பிடிங்க. செவ்வாய் கெட்டு போச்சுன்னா முருகனை பிடி, முருகனை பிடிக்க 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 அந்த ஆதிபத்தியம் வந்து நமக்கு வந்துடும். சந்திரன் கெட்டு போச்சா என்ன செய்யுங்க? அம்மன் வழிபாடு வந்து நல்லா திங்கக்கிழமை போய் வந்து என்ன சொன்னா நல்லா வந்து மல்லிகைப்பூ மாலை போட்டு வழிபாடு பண்ண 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 அந்த போதகர் என்று சொல்லக்கூடிய நிறைய அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகம் கொஞ்சம் உயிர்ப்பிக்க உயிர்ப்பிக்கப்படும் உயிர்ப்பிக்கப்படும். அதே சமயத்துல குரு கெட்டு போச்சா தான், அதனாலதான் சொல்லுவேன் ஆறு எட்டு பன்னிரெண்டில் குரு மறைந்தவனை, குரு நீசமானவனை யாரும் கையில் எடுக்க மாட்டாங்க. என்ன காரணம்? அவன் யார் சொல்றதையும் கேட்க மாட்டான், யார் சொல்றதையும் கேட்க மாட்டான், பேசுனதவே பேசிட்டே இருப்பான். அவன் பேசுனதே பேசிக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லி வரும்போது அவனை திருத்த முடியாது, அவனை திருத்த முடியாது. நான் பிடிச்சதான் மயிலுக்கு மூணுன்னே சொல்லிட்டே இருப்பான். குரு நீசமானவர்களாக இருந்தால் குரு பத்தாம் இடத்துல இருக்கிறவனையும், குரு நீசமானவன் குரு பத்தாம் இடத்துல இருக்கிறவன் ஆறு எட்டு மணி ரெண்டுல போய் மறைஞ்சவன் இன்னைக்கு வரைக்கும் எவன் பேச்சையும் கேட்க கேட்டதே கிடையாது. கேட்காம என்ன சொல்லணும், சீரழிஞ்சிட்டே இருப்பான். பல பேரை குறை சொல்லி ஒருத்தனை நல்லா யூஸ் பண்ணிக்கிடுவான். அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தவன் நல்லா யூஸ் பண்ணுவான், நீசமானவன் நல்லா யூஸ் பண்ணுவான். அதே சமயத்துல பத்தாம் இடத்துல குரு இருக்கிற நல்லா யூஸ் பண்ணுவான். நம்ம தேவை இருக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு கடைசியில கிராமத்து பழைமலை மாதிரி தொடச்சிட்டு கள்ளத்துக்கு தூரத்துல போட்டுட்டு போயிட்டே இருப்பான். அதுக்கடுத்து என்ன செய்வான் தெரியுமா? நம்மள மாதிரி ஒரு ஆளை போய் அங்க போய் குடஞ்சிட்டு இருப்பான். உங்களை மாதிரி யாரும் இல்லை ஐயா, உங்களை மாதிரி யாரும் இல்லையா, நீங்க சூப்பர் ஐயா அப்படிமா.
அங்க போய் குடஞ்சிட்டு என்ன செய்வான், அவனை பரிச்சித்து பார்க்கிறது. இவனுக்கு வேலையே என்ன சொல்றான்னா பரிச்சித்து பார்க்கறது. இவன் வேலையை என்ன பரிச்சித்து பார்த்து பரிச்சு பார்த்து அங்கிருந்து என்ன செய்வான் தெரியுமா? எஸ்கேப்பு. ஏன்னா இவனுக்கு அடபடாது. குரு கெட்டு போனவனுக்கு எதுவுமே அடபடாதுங்க, அடபடாது. அடபடாது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்வான் தெரியுமா? எல்லாத்தையும் குறை சொல்லுவான், எல்லாத்தையும் குறை சொல்லுவான், எல்லாத்தையும் குறை சொல்லுவான். அவன் குறை சொல்லிட்டே இருப்பான். கடைசியில் அவன் குறை சொல்லி குறை சொல்லி பல பேருடைய சாபத்தை வாங்கிப்பான். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கார். அதை அப்படியே பண்ணி கடைசியில் என்ன சொல்றான்னா, ரொம்ப நம் நான் நம்பிக்கையோடு இல்லைனாலும் ஒரு விஷயத்தை நம்ம கேட்கிறோம், ஒரு விஷயத்தை நம்ம கேட்கிறோம்னா என்னன்னா, தன்னை வந்து அவருக்கு பத்தாம் இடத்துல குரு, தன்னை ஒரு பெரிய ஜீனியஸாவே நினைச்சுக்கிட்டு இருக்கு, தன்னை ஒரு ஜீ ஜீனியஸாவே நினைச்சுக்கிட்டு இருக்கு. கடைசியில் என்ன சொல்றான்னா, குரு ஜாதகத்துல வலிமையா இருக்கிறவன்ட்ட போய் குரு வந்து ஜாதகத்துல வலிமை இல்லாதவன் மோதனா என்ன ஆகும்? கரெக்டா வந்து என்ன சொல்றான்னா, அவனுடைய அந்த உண்மை சொரூபம் தெரிஞ்ச உடனே என்ன செஞ்சுட்டேன், நான் கத்தி வச்சு நல்லா சொறி விட்டுட்டேன். நான் எங்க வந்து உன் வேலையை காட்டுற, வேற எங்கேயும் வச்சுக்கோ, ஆப்பு சரியா வச்சிருவேன்ட்டான். அதுல இருந்து நான் வருகின்ற இடத்துக்கு அவன் வரமாட்டான். ஏன்னா அவனால முடியாது. ஏன்னா அவன் பலவீனமானவன். அவன் பலவீனமானவன். நம்மளுடைய பலவீனம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே வந்தானே சார், அதவே வந்து நோண்டிட்டு விளைவான். எப்ப ஜாதகத்துல குரு நன்றாக இருந்து விட்டால், ஒரு ஜாதகத்துல குரு வந்து நன்றாக இருந்துட்டான்னு வைங்க, அவனை நீங்க அசைக்கவே முடியாது. அசைச்செல்லாம் பார்க்க முடியாது, போடா மயிருன்னு போயிட்டே இருப்பான். காரணம் வந்து என்ன சொன்னா, குரு என்பவன் பெரிய பல வித்தைகள் படித்த கெட்டிக்காரன். அதே சமயத்துல செவ்வாய் ஆட்சி பெற்றவன்ட்டு போய் மோதிப்பாரு, உனக்கு சிரசு இருக்காது. ரெண்டாவது, சந்திரன் வந்து ஜாதகத்தில் நன்றாக வலிமையாக இருந்து விட்டால் அவன்கிட்ட போய் நீ ஜெயிக்க முடியாது. சமயோகிதமா வேலை பார்ப்பான், சமயோகிதமா அந்த புத்தி வேலை செய்யும். பகல்ல பிறந்திருந்தாலும் சரி, இரவுல பிறந்திருந்தாலும் சரி, சந்திரன் வந்து என்ன சொன்னான், ஜாதகத்தில் வந்து நன்றாக இருந்து விட்டால் கண்டிப்பாக வந்து அவரை வந்து நாம் வந்து எதிர்த்து பெரிதான ஒரு செயல்பாடுகளை பண்ண முடியாது. அப்ப இவர்கள் எல்லோருமே என்ன சொல்றாங்கன்னா, இந்த செவ்வாய் சந்திரன் குரு எல்லாருமே எல்லாத்துக்குமே நன்மை செய்யக்கூடியவனா இருக்கான். சூரியனுக்கு போதகர், சந்திரனுக்கு போத செவ்வாய், செவ்வாய் வந்து போதகர். சூரியனுக்கும் போதகரா இருக்கான், சந்திரனுக்கும் போதகரா இருக்கான். செவ்வாய்க்கு வந்து என்ன சொன்னான்னா சந்திரனே போதகரா இருக்கான். புதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா குருவே போதகரா இருக்கான். குருவுக்கு வந்து என்ன சொன்னான் செவ்வாய் போதகரா இருக்கான். சுக்கிரனுக்கு வந்து என்ன சொல்றான்னா செவ்வாய் பாசகரா இருக்கான். சனிக்கு வந்து சந்திரன் வந்து என்ன சொன்னான்னா போதகரா இருக்கான். அப்ப எங்காவது இவங்க வந்து அதிகமான கண்டென்ட் ஆஃப் யூகதிபத்தை கொடுத்திருக்கிறது. இவர்கள் நிறைய கொடுக்கின்றவர்களாகத்தான் ஜோதிட சாஸ்திரத்தில் பரிமளிக்கிறார்கள்.
செவ்வாய் குரு சந்திரன் ஜோதிட சாஸ்திரத்தில் நிறைய கொடுக்கிறவர்களாக பரிமளிக்கிறார்கள். அப்ப இந்த போதகர் வேதகர் இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். கவனிச்சு பார்க்கும்போது எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் என்ன சொன்னா, செவ்வாய் நன்றாக இருக்கிறதா, சந்திரன் நன்றாக இருக்கிறதா, குரு நன்றாக இருக்கிறதா. ஒரு ஜாதகத்துல செவ்வாய் எட்டுல மறைஞ்சு போச்சு, சந்திரன் பன்னெண்டுல மறைஞ்சு போச்சு, குரு ஆறுல மறைஞ்சு போச்சு. இன்னைக்கு வரைக்கும் என்ன சொன்னா, விளக்கேத்தி வைக்கணும் வைக்கணும் வைக்கணும்னு நினைக்கும், விளக்கேத்தி வைக்கிறதுக்கு நான் வரவே மாட்டேங்குது. விளக்கேத்தி வச்சிருவோமா, நீ கவலைப்படாத, நல்லா இருக்கிறதுக்கு வழி ஒண்ணா, என்னால் முடியாது, என்னால் முடியாது, நான் இப்படித்தான் இருப்பேன், என்னை நானே திருத்திக் கொள்ள என்னால் முடியவில்லை அப்படின்னு ஓப்பனாவே பேசுது. அப்ப ஜாதகத்தில் வந்து செவ்வாய் சந்திரன் இது எவ்வளவு அற்புதமான கிரகங்கள், செவ்வாய் சந்திரன் குரு எவ்வளவு அற்புதமான கிரகங்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அந்த காரக உறவுகளை நன்றாக பேணி நல்லா வந்து என்ன சொல்றேன்னா ஆத்மார்த்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த செவ்வாய்க்குண்டான காரகமாகிய முருகப்பெருமானையும் குரு பகவானுக்கு காரகமாகிய சித்தர்களையும் சந்திரனுக்கு காரணமாக அம்மன் வழிபாடுகளையும் சரியாக ஒரு மனிதன் செய்தால் சர்க்கரை பந்தலில் தேன்மாறி பொழிந்த மாதிரி ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதனால எல்லாரும் பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக செவ்வாய் குரு செவ்வாய் குரு சந்திரன் ஒரு ஜாதகத்தின் வந்து முக்கணிகள். ஜாதகத்தின் முக்கணிகள் என்பது செவ்வாய் குரு சந்திரன் முக்கணிகள் என்று சொல்லக்கூடிய அற்புதமானது. இது உங்க ஜாதகத்தில் நன்றாக இருந்தது என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்ன வாழ்க்கையில் வந்து உங்களுடைய கால காலம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். என்னுடைய ஜாதகத்துல மூணு கிரகமே நல்லா இருக்கு, இல்லை உண்மையாவே நல்லா இருக்கு. அப்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறதை வந்து நம்ம செக் பண்ணும்போது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். அது அந்த கிரகங்கள் நம்ம பிறக்கும்போது அப்படி உட்கார்ந்ததுக்கு அதுக்கு நன்றி சொல்லணும், அவ்வளவுதான். நன்றி சொல்லி நித்தமும் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கிறது. ஏன்னா அந்த கிரகங்கள் என்ன காரத்துவ அமைப்புடையதோ அதற்குண்டான வேலையை கரெக்டா செய்யுது, அதற்குண்டான காரகத்துவத்தை நன்றாக செய்கிறது, அள்ளி கொடுக்கிறது. இது ஒரு மனிதனுடைய உண்மையான சந்தோஷம். அது மாதிரி உங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கணும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதன ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.